நம்ம எல்லாருமே ஆம்லேட் வந்து சாப்பிட்ருப்போம். ஆனா, ஆம்லேட்ல குழம்பு செஞ்சு நீங்க சாப்பிட்ருக்கீங்களா? ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. சும்மா சூப்பராக வந்து இருக்கும். ஒயிட் ரைஸ் கூட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து நம்ம விட்டுக்கலாங்க. ஆயில் விட்டதுக்கப்புறமா மூணு வந்து பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், கொஞ்சமாக வந்து கல்பாசி இதெல்லாம் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணுறேங்க. ரெண்டு வந்து onion, medium size onion cut பண்ணி வந்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணி வந்து எடுத்துக்கலாங்க. ஆனியன் வந்து பாதி ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆஃப் டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணி இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஆனியன் நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணிடலாங்க. இப்போ தக்காளி வந்து வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மாடியில் போய் முருங்கைக்காய் வந்து பறிச்சுட்டு வந்து வந்துடலாங்க. இந்த குழம்புக்கு எதுக்குடா முருங்கைக்காய் அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கலாம். முருங்கைக்காய் போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஒரு ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட முருங்கைக்காய் இல்லைன்னா இல்லாமல் கூட நீங்கள் வந்து செய்யலாம். தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பறிச்சுட்டு அந்த முருங்கைக்காயை கட் பண்ணி இதில் வந்து ஆட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம நல்லா வதக்கிட்டு இதில் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு டம்ளர் தண்ணி வந்து நம்ம விட்டுக்கலாங்க. இப்போ இதில் ஆஃப் டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் அண்ட் தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொதிக்க விடலாங்க. இப்போ இது கொதிக்கிற கேப்பில் ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பத்தை வந்து தேங்காய் கட் பண்ணி போட்டுட்டு ஆஃப் டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, ஆஃப் டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு, ஆஃப் டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம், இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போ அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம இந்த பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணலாங்க. இது வந்து கொஞ்சம் லைட்டாக கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து ஒரு மூணு முட்டையை வந்து நல்லா உடச்சி வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த முட்டையில வந்து நம்ம ஆம்லேட் வந்து போட போகிறோம். இதில் வந்து சில்லி, ஆனியன் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம நார்மல் ஆம்லேட்டுக்கு எப்படி போடுமோ அதே ப்ரொசீஜர் தாங்க. நல்லா கலக்கிட்டு நான் கல் சூடானதை ஒரு மூணுலேருந்து நாலு ஆம்லேட் வந்து நான் எனக்கு தேவையான சைஸில் வந்து போட்டு வந்து எடுத்துக்கிட்டேங்க. மூணு ஆம்லேட் போட்டு வந்து தட்டில் வந்து ரெடியாக இருக்குங்க. இப்போ இது எல்லாமே நமக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். நான் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் வர மாதிரி வந்து கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாங்க. கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஷேப்பில் வந்து வரும். எனக்கு இந்த ஷேப் பிடிக்குன்றதுனால இந்த மாதிரி வந்து நான் கட் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றணும் இல்லைங்களா, நல்லாவே வந்து ஒரு கொதி வந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆம்லேட் எல்லாத்தையும் அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இறக்கும் போது தான் நம்ம வந்து ஆட் பண்ணணும். ஏன்னா ஆல்ரெடி ஆம்லேட் வந்து நல்லா வெந்துடுச்சு. அதனால லாஸ்ட்டாக ஆட் பண்ணால் வந்து போதும். லாஸ்ட்டாக ஆட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு கலரு கலக்கி வந்து நீங்கள் இறக்குனீங்கன்னா ஒரு சூப்பரான ஆம்லேட் குழம்பு வந்து ரெடிங்க. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராக வந்து இருக்கும். இதுக்கு நமக்கு சைட் டிஷ்ஷே வந்து தேவைப்படாது. ஒயிட் ரைஸ்க்கு சும்மா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நான் முட்டை மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படின்றவங்களுக்கு இது ஒரு சூப்பர்பான ட்ரீட்டாகவே வந்து அமையுங்க. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முட்டை மட்டும் சாப்பிட்ற ஃப்ரெண்டுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.